அந்த காலத்துல எல்லாம் நமக்கு காய்ச்சல் ஜலதோஷம்னாவே நம்ம பாட்டிமாருக முதல்ல ஆவி பிடிக்க தான் சொல்லுவாங்க. ஆவி பிடிக்கிறதுக்காக அவங்க காடு கரையெல்லாம் தேடி நொச்சி இலை, வேப்பந்தலை, கற்பூரவல்லின்னு ஒவ்வொரு இலையாக பார்த்து கொண்டு வந்து போட்டு நமக்கு ஆவி பிடிச்சி விடுவாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கெல்லாம் நொச்சி இலைனா என்னன்னே தெரியாதுங்க. சளி பிடிச்சிருச்சா டாக்டர்கிட்ட போய் ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடணும். ஊசி போட்டதுக்கப்புறமா அந்த சளி எல்லாமே நெஞ்சில் போய் உறைஞ்சிருதுங்க. அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு கூலிங்காக சாப்பிடையில திருப்பி அந்த சளி நமக்கு வந்து வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படி சிரமப்படுறவங்களுக்காகவே நம்ம பாட்டிமார்க தயார் பண்ண நொச்சி இலை, வேப்பந்தழையெல்லாம் வச்சு நம்ம இயற்கையான முறையில் மூலிகை பொடி ஸ்டீம் பவுட்ரு தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதை நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போடையிலேயே நம்ம கஸ்டமர்ஸ் 4 4 பேக் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஃபீட்பேக்கும் சொல்லியிருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணையிலே அந்த தைல இலையோட வாசம் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. இந்த ஸ்டீம் பேக்கில் நம்ம 3 பாக்கெட் போட்டு கொடுத்துருவோம். அதை நீங்கள் 3 தடவை ஸ்டீம் ஆவி பிடிக்கிறதுக்கு பயன்படுத்தலாங்க. இதில் நீங்கள் ஆவி பிடிக்கையில் அடிக்கடி சளி தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, அடுக்கு தும்மல் இருக்கிறவங்களுக்கு இந்த பவுட்ரு நல்லாவே ரிசல்ட் கொடுக்குங்க. இதில் இருக்க நொச்சி தலையில் நீங்கள் ஆவி பிடிச்சிட்டு வர்றனால தொண்டை வலி அடிக்கடி இருக்கவங்களுக்குமே தொண்டை வலி நல்லாவே மாறிட்டு வருங்க. அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு சொல்கிறாங்களா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு நம்ம ஷேர் பண்ணுறனால இதில் இருக்க பொடிகள் அவங்களுக்கும் உதவுங்க.